வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். Kallakurichi மாவட்டம் அப்படின்னாவே ஒரு பிரச்சனைக்குரிய பிரதேசம் அப்படின்ற மாதிரி ஆகிப்போயிடுச்சு. ஏன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவமாகட்டும், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவமாகட்டும், எல்லாம் சேர்த்து அடிக்கடி இந்த கள்ளக்குறிச்சிங்கிற வார்த்தைக்கு வந்து தமிழகத்தில் வந்து நிறைய இடத்துல அடிபட ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இப்போ நம்ம Kallakurichi மாணவி மர்ம மரண வழக்கில் வந்து இந்த வழக்கு வந்து பத்து ஏழுக்கு ஒத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போன வீடியோவில் சொல்லியிருந்தோம். ஸோ பத்து ஏழுக்கு என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது நம்ம பத்து ஏழுக்கு தான் தெரிய வரும். ஸோ இவங்க மறுபடியும் வாய்தா வாங்க போகிறாங்களா இல்லை கேட்குற ஆவணங்களை கொடுக்க போகிறாங்களா? ஆக்சுவலாக அவர் வந்து பிபி என்ன பண்ண போறாருன்னா, விரிவான அறிக்கை தான் தாக்கல் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிருக்காரு. அந்த விரிவான அறிக்கையில் என்ன சொல்ல போகிறாங்க, இதை கொடுக்கலான்னு சொல்ல போகிறாங்களா இல்லையாங்கிறது ஓரளவுக்கு யூகிக்கலாம். கொடுக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத வந்து நான் மட்டும் இல்லை, பொதுமக்கள் எல்லாருமே யூகிச்சிருப்பீங்க. ஸோ ஏன் இதை கொடுக்கக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்ல போகிறாங்க, அதுக்கான கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்கான காரணம் தேடுறதுக்காக தான் இந்த டைம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது வந்து தெள்ள தெளிவாக தெரிய வருது. ஸோ இப்போ வந்து அந்த ஆவணங்களை கொடுத்துட்டா இவங்க சொன்ன பொய்கள் எல்லாம் மாட்டிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி தான் அந்த ஆவணங்களை கொடுக்க மறுக்கிறாங்க அப்படின்னு. இவங்க வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுறவங்க வந்து செல்வி வந்து ஃபோனை கொடுக்கும்போது ஏன் ஃப்ளாஷ் அடிச்சுட்டு கொடுத்தாங்க, ஏன் கொடுக்க மறுத்தாங்க, ஏன் எடுத்தடிச்சாங்க அப்படின்னு கேட்கும்போது, இவ்வளவு வேலை பார்க்குற நீங்கள் அந்த ஃபோனில் எதையாவது ஏற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும்போது அந்த பயம் இருக்க தானே செய்யும். ஏதாவது ஃபோனில் எதையாவது உங்களுக்கு சாதகமான விஷயங்களை ஏற்றி விட்டுட்டு இதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு கேஸை திசை திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கனால வக்கீல்கள்கிட்ட கலந்து ஆலோசித்து தான் அதை கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருந்ததுன்றனால அதனால கொஞ்சம் டிலே பண்ணி தான் கொடுத்தாங்க. அவங்களுக்கு இருக்கிற பயம் எல்லாருக்கும் வரக்கூடிய பயம்தான். ஸோ இதை ஒரு காரணம் காட்டி இவங்க இழுக்கிறத வந்து சப்பக்கட்டு கட்ட முடியாது. ஏன்னா இந்த ஆவணங்கள் வந்து இந்த வழக்கு முன்னோக்கி செல்வதற்கு முக்கியமான ஆவணங்களாக இருக்குது. ஸோ இந்த ஆவணங்களை கொடுத்தா மட்டும்தான் ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் போட முடியுன்ற ஒரு சூழ்நிலையில இதுக்கான ஆவணங்களை கொடுக்காம இழுத்தடிக்கிறது வந்து எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. சரி, பத்தாம் தேதி என்ன நடக்குதுன்றதை பத்தாம் தேதி பார்ப்போம். இப்போ நம்ம பேச வேண்டிய விஷயங்கள் கொஞ்சம் நிறைய இருக்கிறனால நம்ம அடுத்த விஷயத்துக்கு போகலாம். திருமங்கலம் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து இருபது வயசு ஒரு பொண்ணு வந்து திருமங்கலம் காவல் நிலையத்தில் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. என்ன கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னா, நான் வந்து திருமங்கலத்தில் வந்து ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கேன், நாலாவது வருஷம் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கேன். அந்த மாதிரி இருக்க சமயத்தில் எதிர் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு இருபத்தாறு வயசு பெண்ணோட, இளம் பெண்ணோட எனக்கு வந்து நட்பு ஏற்பட்டுச்சு. அந்த பெண்ணோட நட்பு ரீதியாக பழகிட்டு வந்தனால கொஞ்ச நாள் கழித்து அந்த பெண் வந்து ஒரு அவசர உதவி அப்படின்னு கேட்டனால ஒரு லட்ச ரூபா பணமும் ஒரு பவுன் நகையும் அவளுக்கு கொடுத்து உதவி செஞ்சேன்.
ரொம்ப க்ளோஸ் ஆகிறதுனால அந்த பெண் கூட நான் ரொம்ப பழக்கம் ஏற்பட்டனால மது பழக்கத்துக்கு அடிமையானோம். ஸோ மது அருந்தும் பழக்கத்துக்கு அந்த பெண் என்னை வந்து ஏ ஏற்படுத்திட்டா. அதனால் மது அருந்த அருந்திட்டு இருந்தோம். அப்போ மது அருந்த அடுத்த கட்டத்துக்கு போய் அந்த பெண் வந்து என்னை வந்து ஆபாசமான பேசுகிறதும் ஆபாசமாக தொடுறதும் அங்கங்கே டச் பண்ணுறதும் பாலியல் ரீதியாக அத்துமீறல்கள் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆம்பளை இல்லைங்க, பொம்பளை தான். இந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்தது பொண்ணு, எதிர் வீட்டில் இருக்கிறது ஃப்ரெண்டானது பொண்ணு தான். பெண்ணு பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தாங்க, சந்தேகமே வேணாம். அதுதான் நான் தப்பாக சொல்லலை, கரெக்டாக தான் சொல்கிறேன். ஸோ அந்த பெண் வந்து பாலியல் தொல்லை கொடுத்ததா அந்த பெண் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த பெண் வந்து என் கூட நீ ஓரின சேர்க்கையில் ஈடுபடணும், அப்படி ஈடுபடலைனாக்கா உன்னை வந்து நீ குளிக்கும்போது நான் நிர்வாணமாக புகைப்படம் வீடியோ எடுத்திருக்கேன், அதை வந்து சமூக வலைத்தளங்களில் பரவ விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு கொஞ்ச நாள் இது பண்ணி சமாளித்து பார்த்துருக்கான். ஆனாலும் அவளுடைய செய்கைகள் வந்து அத்துமீறி போனனால இவங்க பொறுக்க முடியாமல் என்ன செஞ்சுருக்காங்க, நான் வந்து வீட்டை காலி பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியாமல் வீட்டை காலி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ வீட்டை காலி பண்ணுறது தெரிஞ்ச உடனே அவங்க வந்து மிரட்டல் வந்து கொலை மிரட்டலாக மாறி இந்த மாதிரி வீட்டை காலி பண்ணினா நடக்கிறதே வேற அப்படிங்கிற மாதிரி மிரட்டல் விட ஆரம்பிச்சிருக்காங்க. என் கூட நீ இப்படி ஓரின சேர்க்கையில் ஈடுபடுறத தவிர உனக்கு வேற வழி இல்லை, நீ இது பண்ணி தான் ஆகணும், இல்லைன்னா அந்த வீடியோவை நான் யூடியூப்லேயோ இந்த இது சமூக வலைத்தளங்களில் போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மிரட்டல் எல்லை மீறி போனனால இவன் போய் வேற வழி இல்லாமல் திருமங்கலம் காவல் நிலையத்தில் புகார் அளிச்சிருக்காங்க, இந்த மாதிரி இந்த மாதிரின்னு சொல்லிட்டு. ஸோ திருமங்கலம் காவல் நிலையத்திலிருந்து விசாரித்து இந்த பெண் கொடுத்த கம்ப்ளைண்ட்டில் உண்மையா அப்படின்னு பார்க்கும்போது அந்த பெண் கொடுத்த கம்ப்ளைண்ட்டு எல்லாம் வாஸ்தவம் தான், உண்மைதான் அப்படின்னு தெரிய வந்தனால அந்த பெண்ணை கைது பண்ணி கோர்ட்டில் ஆஜர் பண்ணாங்க. வழக்கு பதிவு பண்ணி கோர்ட்டில் ஆஜர் பண்ணாங்க. கோர்ட்டில் அந்த பெண் என்ன சொன்னால், நான் என்ன செய்கிறேன்னு எனக்கு தெரியல, என் மனசு வந்து என்கிட்ட இல்லை, என்ன நான் என்ன பண்ணுறேன்னே தெரியல, என் மனசிதைவு ஏற்பட்டிருக்கு, எனக்கு வந்து ஒரு நல்ல மனநல டாக்டர்கிட்ட மருத்துவ சிகிச்சை அளிக்கணும் அப்படின்னு சொல்லி கதறி அழுதுருக்கா. ஸோ நீதிபதி வழக்கம் போல் என்ன சொல்லுவாங்க, சரி இந்த பெண்ணை கொண்டு போய் மனநல ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் காட்டி சிகிச்சை அளிக்க அப்படின்னு சொல்லிட்டு அயனாவரத்தில் இருக்க ஒரு மனநல காப்ப இதுக்கு அனுப்பியிருக்காங்க, ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி சிகிச்சைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இதுதான் அந்த பெண் கொடுத்த கம்ப்ளைண்ட்டில் எடுக்கப்பட்ட நடவடிக்கை. இதோட இப்போதைக்கு இவ்வளோதான் அந்த தகவல். அது அதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை என்னங்கிறத அப்புறமா நான் விவரம் கிடைச்ச உடனே உங்களுக்கு சொல்கிறேன். முக்கியமான விஷயம் Kallakurichi யில் நடந்தது விஷச்சாராய பலி. இந்த விஷச்சாராய பலி அப்படிங்கிறது வந்து கடந்து போய் கூட விஷயம் கிடையாது அப்படிங்கிறனால இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பேச வேண்டியிருக்கு. ஸோ இந்த விஷச்சாராயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏன் வந்திருக்கு?
ஸோ மது கடைகள் திறந்திருக்கு, தெருவுக்கு தெரு திறந்திருக்கு, எவ்ரி நூறு அடிக்கு ஒரு மதுக்கடை இருக்கு, ஒவ்வொரு கிராமத்துலேயும் மதுக்கடை இருக்கு. அப்படிங்கும்போது இந்த விஷச்சாராயம் எங்கேருந்து வருது, இதை ஏன் வாங்கி கொடுக்குறாங்க? ஸோ விற்கிறவன் தப்பு பண்றான் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு நம்ம கடந்து போயிட முடியாது. வாங்கி குடிக்கிறவனும் தப்பு பண்றான் அப்படின்னு தான் பார்க்கணும். ஸோ லஞ்சம் கொடுப்பதும் தப்பு, வாங்குறதும் தப்பு அப்படின்னு சொல்ற நம்ம விஷச்சாராயம் விற்கிறதும் தப்பு, வாங்கி குடிக்கிறதும் தப்புன்னு தான் சொல்ல வரணும். ஸோ இதுக்கு வந்து எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருணாபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர், இது Kallakurichi யில் இருக்கக்கூடிய அந்த காவல் நிலையம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த காவல் நிலையத்துக்கு பின்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த கருணாபுரம் அப்படிங்கிற கிராமத்துல தான் அந்த விஷச்சாராயம் வந்து விற்பனை செய்யப்பட்டிருக்கு. அதுல வந்து தர்மன் மகன் சுரேஷ் அப்படிங்கிறவர் வந்து இதை வாங்கி குடிச்சிருக்காரு. அவரு கூட யாரை கூட்டிட்டு போயிருக்காருன்னு பார்த்தா எதிர் வீட்டை சேர்ந்த அவருடைய சொந்தக்காரரு கணேசன் மகன் பிரவீன் அப்படிங்கிற ஒருத்தரையும் கூட்டிட்டு போயிருக்காரு. ரெண்டு பேரும் போய் கள்ளச்சாராயம் குடிச்சிருக்காங்க. குடிச்ச உடனே நைட்டு வந்து கண் எரிச்சல், வயிற்று வலி அந்த மாதிரி உபாதைகள்லாம் ஏற்பட்டனால அவங்க ரெண்டு பேரையும் வந்து ஹாஸ்பிட்டலில் கூட்டிட்டு போயிருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரையும் ஆஸ்பத்திரியில் கூப்பிட்டு போய் சேர்த்துருக்காங்க. அங்கே வந்து நள்ளிரவு ஒரு மணி அளவில் அவர் இறந்து போயிருக்காரு. யார்? சுரேஷ். இவர் இறந்து போனதுக்கு அப்புறம் தான் அந்த விஷயம் வந்து தெரிய வந்துச்சா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் போகிற வழியில் அவர் வந்து எதை வாங்கி குடித்தோம், என்ன கர்மத்தை வாங்கி குடித்தோம் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாரு. யார்கிட்ட வாங்கி குடித்தோம் அப்படிங்கிறதையும் தூக்கிட்டு போகிறவங்கள்ட்ட சொல்லியிருப்பார். அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அவங்கள விசாரிச்சா யார் வித்தாங்கிற விவரம் தெரியும். ஸோ இதுக்கான அஸ்திவாரம் எங்கே போடப்பட்டதுன்னா, அந்த கருணாபுரம் பக்கத்தில் கல்வராயன் மலை அப்படிங்கிற ஒரு மலை சார்ந்த பகுதி இருக்குது. அந்த ம காட்டில் வந்து இந்த கள்ளச்சாராயத்தை வந்து தயாரித்து பாக்கெட் போட்டு விற்கிறாங்க. இரநூத்தம்பது எம்எல் வந்து அறுபது ரூபாய்க்கு விற்கப்படுது அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ இதை தான் அவங்க வாங்கி குடிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே நள்ளிரவு ஒரு மணிக்கு இவங்க ரெண்டு பேரும் டெத் ஆகிறாங்க. இவங்க தூக்கிட்டு வந்து வீட்டில் வச்சு இறுதிச் சடங்குக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணுறாங்க. இதில் என்ன ஒரு விசேஷம்னா, காலையில் ஆறு மணிக்கு இவருடைய இறந்து போன சுரேஷோட வீட்டுக்கு பின்புறத்தில் வந்து மறுபடியும் இதே கள்ளச்சாராயத்தை விற்கிறாங்க. இதை வந்து இந்த சாவுக்கு வந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாம் அந்த பகுதியில் இருக்க மக்களும் சரி, வெளியூர்ல இருந்து வந்த உறவினர்களும் சரி, இவ்வளோ பேரும் வாங்கி அதை வாங்கி குடிச்சிருக்காங்க சாவுக்கு வந்தவங்க. ஸோ இறுதிச் சடங்குக்கு வந்த இது உங்க அத்தனை பேருமே இதை வாங்கி குடிச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் வந்து எப்போ தெரிய வருதுன்னா, அவங்க தலை சுற்றல், வாந்தி, மயக்கம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்ததுனால அடுத்தடுத்த மக்களை வந்து கடகடன்னு இது மாதிரி உடல் உபாதைகள் ஏற்பட்டனால ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடுறாங்க. ஸோ Kallakurichi அரசு மருத்துவமனைக்கு போயிட்டு இருக்க நேரத்தில் ஒவ்வொருத்தராக அங்கே போய் இறந்து போகிறாங்க. முதல் நாள் வந்து பதினேழு பேர் இறந்து போகிறாங்க. அதுக்கு அடுத்த நாள் வந்து இருபத்தி ரெண்டு பேர் இறந்து போய் கிட்டத்தட்ட முப்பத்தொம்போது பேர் இறந்து போனதாக சொல்கிறாங்க. இன்னைக்கு கடைசியாக வந்த தகவல் அடி பார்த்தீங்கன்னா நாற்பது பேர் இறந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த நாற்பது பேரும் இந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சு இறந்து போயிருக்காங்க. இன்னொரு விஷயம் இதில் முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, எனக்கு வந்து ரொம்ப கேவலமாக இருக்குங்க இதை சொல்றதுக்கு. இந்த கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனதுல நாலு பேர் பெண்கள், ஒரு ஒருத்தர் வந்து திருநங்கை. இந்த அஞ்சு பேர் சேர்ந்து ஆம்பளைங்களோட சேர்ந்து கள்ளச்சாராயத்தை வாங்கி குடிச்சிருக்காங்க அப்படின்னா நாடு எங்க போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது வந்து ரொம்ப கவலை கவலைப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஸோ பெண்கள் வந்து மது குடிக்கிறாங்க அப்படிங்கிற பப்பில் போறாங்க, அதெல்லாம் வேற விஷயம். ஆனா கருணாபுரம் மாதிரி ஒரு சிறிய குக்கிராமத்துல இருக்கக்கூடிய பெண்கள் வந்து மது குடிக்கிறாங்க, கள்ளச்சாராயம் வாங்கி குடிக்கிறாங்க, அதுவும் அதனால அவங்க இறந்து போறாங்க அப்படிங்கிறது வந்து ஜீரணிக்கவே முடியாத ஒரு விஷயமா இருக்கு. இதுல நூத்தி எட்டு பேர் ஆஸ்பத்திரியில சீரியஸா அட்மிட் ஆயிருக்காங்க, சிகிச்சை பெற்றுட்டு இருக்காங்க. அதுல இருபத்தி ரெண்டு பேரோட நிலைமை ரொம்ப கவலைக்கிடமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சாவு எண்ணிக்கை உயரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. முதலமைச்சர் வந்து பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு அனுப்பி அறிவிச்சிருக்காரு. அதுல இருபத்தாறு பேருக்கு உதயநிதி ஸ்டாலின் கொண்டு போய் காசு கொடுத்துருக்காங்க. அண்ணாமலை வந்து நேற்று ஒரு லட்ச ரூபா bjp சார்பா ஒரு லட்ச ரூபா இறந்தவர்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. admk வந்து மாசம் ஐயாயிரம் ரூபா உதவித்தொகை கொடுக்கறதா அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் எதை காட்டுது அப்படின்னா, கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனா நம்ம குடும்பத்துக்கு பத்து லட்ச ரூபாய் இழப்பீடு கிடைக்கும். யாரோட அப்பா வீட்டு காசு இது? விஷச்சாராயம் குடிச்சு செத்து போனவன் குடும்பத்தை வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறது வந்து ஒரு நியாயமான ஒரு விஷயம்தான். இருந்தாலும் விஷச்சாராயம் குடிச்சு செத்து போனவனுக்கு இல்லை, அவன் குடும்பத்து மேல இல்லாத அக்கறை நமக்கு எதுக்கு வந்தது அப்படின்ற கேள்வி மக்கள் கேட்குறாங்க. நான் அங்கே விசாரிச்ச வரைக்கும் ஏரியால பத்து லட்ச ரூபா இழப்பீடு அறிவிச்சதுங்கிறது வந்து ரொம்ப தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஏன் நான் சொல்ல வரேன் அப்படின்னா, மனிதாபிமானம் அப்படிங்கிறது எப்போ வரணும்னா, விபத்துல ஒரு ரயில் விபத்தோ பஸ் விபத்தோ ஏற்பட்டு இறந்து போறாங்க அப்படின்னா அரசு வந்து இழப்பீடு கொடுக்கறதுல அர்த்தம் இருக்கு. அல்லது ஒரு மர்மமான முறையில் ஒரு காய்ச்சல், விஷக்காய்ச்சல் பரவி அது மூலமா மக்கள் இறக்குறாங்க அப்படின்னா அதுக்கு இழப்பீடு கொடுக்கறதுல அர்த்தம் இருக்கு. கொழுப்பெடுத்து போய் விஷச்சாராயம் குடிச்சு செத்து போற நாய்களுக்கு அவன் குடும்பத்துக்கு பத்து லட்ச ரூபாய் இழப்பீடு கொடுக்கணும்னு என்ன அவசியம் வந்துச்சு? யார் வீட்டு காசு மக்கள் வரி பணத்தை எடுத்து கொடுக்கணும்னு என்ன அவசியம் வந்துச்சு? அது பத்து லட்ச ரூபாய் கொடுக்கணும்னு என்ன அவசியம்? இது மீம்ஸ் போட்டு சாவடிக்கிறாங்க எல்லாம்.
யோ வீட்டில் சும்மா தானே இருக்க, போய் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போய் வீட்டுக்கு பத்து லட்சமாவது வரும் அப்படிங்கிற லெவலுக்கு போய் மக்கள் வந்து இதை வந்து விமர்சனம் பண்ற அளவுக்கு ஒரு கேவலமான விஷயமா போயிட்டு இருக்கு அப்படின்னு. ஏதோ நாட்டை காப்பாற்ற போய் இராணுவ வீரர்கள் உயிரில் இருந்தாக்கா அவங்களுக்கு என்ன கொடுக்குறாங்கன்னா ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ தான் கொடுத்துக்கிறதா கேள்விப்பட்டிருக்கேன். இவங்களுக்கு பத்து லட்ச ரூபாய் இழப்பீடுங்கிறது வந்து ஏன்னா இது கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போறவங்களோட எண்ணிக்கை அதிகமாகறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. சரி, இந்த பத்து லட்சம் கொடுக்குற இழப்பீடு தேவையா அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க, நம்ம அப்புறம் பாத்துக்கலாம் அதை. இப்ப கடைசியா வந்தது வந்து சிபிஐ சி சிபிசிஐடி வந்து விசாரணை தொடங்கி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு நபர் விமா விசாரணை கமிஷன், அதாவது ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில கோகுல்தாஸ் தலைமையில ஒரு விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டு தீவிரமா விசாரிச்சு மூணு மாசத்துல அறிக்கை தாக்கல் செய்யணும் அப்படின்ற ஒரு இதை ஏற்படுத்திருக்காங்க. இதுல என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கலெக்டர் ஒரு பேட்டி கொடுக்குறாரு முன்னாடி, அதுல விஷச்சாராயத்தினால செத்து போனவங்க யாருமே விஷச்சாராயத்துல செத்து போல, அவங்கவுங்க தனிப்பட்ட உடல் உபாதைகளால செத்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டியை கொடுக்க கொடுக்குறாரா கொடுக்க வைக்கப்பட்டாரா அப்படிங்கிறது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். ஆனா அவர் பேசியிருக்கார் பத்திரிகையாளர் சந்திப்புல, அந்த சந்திப்போடைய இதை நான் உங்களுக்கு போடுறேன், அது நீங்க பாத்துக்கோங்க. ஸோ யாருமே
ஆஸ்பத்திரியில ரிப்போர்ட் பண்ணக்கூடிய பதினாலு பேருக்கு வந்து நம்ம சிகிச்சை வந்து தமிழக அரசாங்கம் மூலியமா வந்து தரமான சிகிச்சை வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். குறிப்பாக இந்த தவறான செய்தி பற்றி விளக்கம் நம்ம கூடுதல் டீட்டெயில்ஸ் விவரங்களுக்கு போனோம்னா அதில் வந்து ஒரு மூணு டெத்து நடந்ததாவது வந்து தவறான செய்தி வந்து வந்திருந்தது. இந்த மூணு டெத்துமே வந்து நம்மளுடைய Kallakurichi மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில் நடந்த இறக்கம் கிடையவே கிடையாது. அதில் பிரவீன் இருக்க ஒரு பையன் வந்து வயிற்று வலின்னு சொல்லி நேற்று வந்துட்டு மறுபடியும் குணமாயிட்டு வீட்டுக்கு போயிட்டாப்ல. அது இல்லாமல் ரெண்டு பேர் வந்து வெவ்வேறு டெத்துக்காக, ஒரு ஆள் வயசாக இறந்துட்டார், இன்னொரு ஆள் ஃபிட்ஸ் மூலியமாக இறந்ததாவது தகவல். அது எல்லாமே வந்து out of the hospital death தான் வந்து நடந்ததுனால அதுக்குண்டான விவரங்கள் வந்து இந்த மெடிக்கல் காலேஜ் டெத்து ஆர் இந்த தவறான ஆல்கஹால் டெத் மாதிரி நம்ம இல்லைன்னு வந்து தெரிய வருது. அதுக்கப்புறம் வந்து பதினோரு பேர் வந்து தற்போது நம்மளுடைய மருத்துவ சிகிச்சையில் அனுமதிக்கப்பட்டு இருக்காங்க. இதுல பதினோரு பேர்லேயும் வந்து லெவன் மெம்பர்ஸுமே வந்து திரு கண்ணன் சன் ஆஃப் ராமன், திரு சங்கர் பரமசிவம், திரு மணி, செந்தில், மதன், ஜெகதீசன், சிவா, பெரியசாமி, சுரேஷ், குரு, இந்த இந்த பதினொன்று பேருமே வந்து தற்போது நம்மளுடைய சிகிச்சையில வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. குறிப்பாக ஒரு நாலு பேருக்கு மட்டும் சிம்டம்ஸ் வந்து மோஷன்ஸ் மாதிரி இருக்கதா தெரிய வந்ததுனால நம்ம வந்து அவங்களுக்கு ஜிப்மருக்கு ரிஃபர் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இந்த செய்தி வந்து பரபரப்பாக வந்து அந்த பகுதியில் வந்து வந்து பரவறதுனால அங்கே இருக்க ஆள் வந்து அச்சம் என்றுட்டு அவங்க வந்து கூடுதலாக ஆள் வந்து வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து தரமான சிகிச்சை வந்து நம்மளுடைய மருத்துவ கல்லூரியில வந்து க பண்ணிட்டு பண்ணிட்டு வருகிறது. இது இல்லாமல் நம்ம எல்லாத்தோட ரிப்போர்ட் பண்ண எல்லாத்தோட பிளட் சாம்பிள்ஸ் வந்து நம்ம எடுத்திருக்கோம். அது ரீஜனல் ஃபாரன்சிக் லேபரேட்டரி வந்து விழுப்புரம்ல இருக்கிறதுனால அந்த பிளட் சாம்பிள்ஸ் வந்து விழுப்புரம்க்கு அனுப்பப்பட்டுள்ளது. இது மட்டும் இல்லாமல் மருத்துவத்துறையிலிருந்து கண்காணிப்பு பண்ணுறதுக்கு கூடுதல் ஒரு ஸ்பெஷல் டீம் ஆஃப் டாக்டர்ஸ் வந்து டிஎம்இ சார்பில், ஹெல்த் மினிஸ்ட்ரி சார்பில் வந்து டிஎம்இலேருந்து விழுப்புரம் அண்ட் சேலம் ஜிஹெச்லேருந்து ஸ்பெஷல் டீம் ஆஃப் டாக்டர்ஸ் வந்து கிளம்பி வந்துடுறாங்க. இங்கே இருக்கிற ஆட்களோட நிலைமை வந்து தற்போது நல்லதாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து பகற்றம் வந்து கம்மி ஆகிற வரைக்கும் வந்து சூழ்நிலையெல்லாம் ரெடி பண்ணுற வரைக்கும் இங்கே நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணி அவங்களுக்கு வீட்டுக்கு அனுப்ப போகிறோம். ஸோ எவ்விதமான டெத்து வந்து நம்மளுடைய ஆஸ்பத்திரியில் இப்போ வரைக்கும் ரிப்போர்ட் ஆகலை. பட் யார் யார் சிம்டமேட்டிக்காக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஜிப்மர் வந்து நம்ம அனுப்பப்பட்டிருக்கோம். இது இல்லாமல் வந்து இருக்கிற ஆள் எல்லாத்தோட பிளட் சாம்பிள் வந்து நம்ம எடுத்திருக்கோம்.
இந்த மாதிரி கண்டிஷனில் அங்கே மருத்துவ முகாம் ஏதாவது அமைக்கிற மாதிரி ஏதாவது செக் பண்ணுறது அந்த மாதிரி
அங்கே லோக்கலில் போட்டிருக்கோம், போலீஸும் போட்டிருக்கோம், மருத்துவ முகாமும் செக் பண்ணி போட்டிருக்கோம்.
சார், இப்போ வந்து
அங்கே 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 அனுப்பிச்சிட்டோம்.
Kallakurichi மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து கள்ளச்சாராய விற்பனையானது அங்கங்கு நடந்துகிட்டே தான் வருது. காவல்துறையும் மாவட்ட நிர்வாகம் அது எவ்வளவு முயற்சி பண்ணி தடுக்க முடியாத நிலையில இப்படி உயிரிழந்தா இது கள்ளச்சாராயம் குடிச்சு உயிரிழந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொதுமக்களே அவங்க பேரண்ட்ஸே வந்துட்டு கள்ளச்சாராயம் தான் உயிரிழந்தாங்கன்னு சொல்றாங்க. ஆனா நீங்க வந்து மாற்றி வந்துட்டு அப்படி இல்லை, அதுக்கான சிம்டம்ஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க.
இல்லை சி இது இது வந்து
அது எப்படி எந்த அளவுக்கு நம்பிக்கை தக்க வாய்ப்பு இருக்கு
சார்,
ரிவர்ஸ் சொல்றது
சார்?
குறிப்பா அந்த இடத்துல கண்ணுக்குட்டி, பரமசிவம், தாமோதரன் மூணு பேர் நபர் விற்கிறதா சொல்றாங்க. ஆனா பல முறை கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறாங்க. அந்த பாதிக்கப்பட்ட தாயார் உறவினரும் பேட்டியும் கொடுத்திருக்கிறாங்க. நைட்டு ஒரு மணில இருந்து அவங்க சிம்டம்ஸ் கண்ணு தெரியல, வயிற்று போக்கு, காது கேட்கல.
கண்டிப்பாக அந்த மாதிரி ரிப்போர்ட்ஸ் வந்தாலுக்கு நம்ம பிக்கப் பண்ணிட்டு விசாரணை பண்ணிடுவோம். ஸோ இது வந்து ஒரு தகுதியான நபரோ இல்லை ஒரு லேப்ல டெஸ்ட் ஆகிட்டு வந்து உறுதி ஆனாதான் வந்து நம்ம உறுதியாக சொல்ல முடியுங்க.
பார்த்துக்கோங்க. ஸோ யாருமே விஷச்சாராயத்தால சாவலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேட்டி அவர் கொடுக்குறாரு ஆட்சியர். அதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நிகழ்வுகள் வந்து இருபத்தி ஆறு பேருக்கு நிவாரணம், அதாவது இழப்பீடு பத்து லட்சம் கொடுக்கிற அளவுக்கு போயிருக்கு அப்படிங்கும்போது சாவு வந்து இருபத்தாறு பேர் கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்து கொடுத்ததுக்கு அப்புறமா வந்து இன்னைக்கு தேதி வரைக்கும் நாற்பது பேர் செத்து போயிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. மேலும் சாவு எண்ணிக்கை உயரக்கூடும். ஏன்னா இருபத்தி ரெண்டு பேர் கவலைக்கிடமான நிலையில ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்றுட்டு வராங்க அப்படின்னு. ஸோ இது இழப்பீடு வந்து இன்னும் நிறைய பேருக்கு கொடுக்க வேண்டி இருக்கும் அப்படிங்கிறதையும் தெரியப்படுத்திக்கணும். ஸோ இதில் என்ன ஒன்றுனா இருபத்தி ஆறு பேர் நேற்று இறந்து போன அத்தனை பேரையும் ஒரே இடத்துல போட்டு தகனம் பண்ணியிருக்காங்க. விஷச்சாராயம் விற்று இந்த மாதிரி இறந்து போனாக்கா என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் வந்து முதல்வர் ஸ்டாலின் வந்து முன்னாடி நிறைய சொல்லியிருக்கார், சம்பந்தப்பட்ட காவல்துறை மீது நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்ட ஆளுங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா எஸ்பி சமய் சிங் மீனா, அப்புறம் D S P Tamilselvan, inspector Kavitha, inspector Anandan, S I Sivachandran, S I Pandi Selvi, S I Bharathi, special S I Manoj, D S P Tirukkoyilur D S P, இவங்க அவ்வளோ பேரும் சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. சரி, சஸ்பெண்ட் பண்ணப்பட்ட விஷயம் வந்து நம்ம எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தியாச்சு. எத்தனை மாதம் சஸ்பெண்டு, எவ்வளோ நாள் சஸ்பெண்டு அப்படிங்கிற விஷயம் தெரியல. ஸோ இந்த சஸ்பெண்ட் ஆனவங்களுடைய லிஸ்ட் லிஸ்ட்டு கொடுத்தாச்சு, இவங்களை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அடுத்து என்ன நடவடிக்கை இவங்க மேலே எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படுமா அல்லது இவங்க மேலே கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணி கோர்ட்டில் வழக்கு பண்ணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா துறை ரீதியான நடவடிக்கை தான் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ துறை ரீதியான நடவடிக்கை என்ன அப்படின்னா இப்போதைக்கு சஸ்பெண்டு. அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து மாறுதல் இருக்கும். இந்த காவல்துறை இந்த இடத்துல இருந்து வேற இடத்துக்கு மா மாறுவாங்க. ஸோ மாற்றினதுக்கு அப்புறம் மறுபடியும் அவங்க வந்து டியூட்டியில் ஜாயின் பண்ணிடுவாங்க. அவ்வளோதான் சஸ்பென்ஷன் ஆர்டர். இது வந்து என்ன மாதிரியான ஒரு தண்டனை அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இவ்வளவு பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு, யாரு அந்த கள்ளச்சாராயத்தை வித்தது, அதுக்கு மூளையாக செயல்பட்டது யாரு, எங்கிருந்து கிடைச்சது, எங்கிருந்து தயாரிக்கப்பட்டது, எங்க பாக்கெட் போடப்பட்டது, இவ்வளவும் இந்த ரெண்டு நாள்ல விசாரிச்சு கண்டுபிடிச்சிருக்கணும். ஏன் கண்டுபிடிக்கல? செத்தவங்க லிஸ்ட்டு, அவங்க அப்பா பேர் என்ன, அவங்க எந்த ஊரை சேர்ந்தவங்க, எல்லா டீட்டெயில்ஸும் வெளியே வருது. ஆனா இது வித்தவன் எவன் அப்படிங்கிறது வந்து இன்ன வரைக்கும் வெளியே வரல. ஸோ இதுல யார் சம்பந்தப்பட்டிருந்தாலும் அரசு வந்து தீவிரமான இரும்பு கரம் கொண்டு நடவடிக்கை எடுத்தா மட்டும்தான் இந்த தலைகுனிவு, இது வந்து தமிழக அரசுக்கு ஏற்பட்ட ஒரு தலைகுனிவு, இந்த தலைகுனிவுலேருந்து தப்பிக்கணும்னா இதற்கு காரணமானவர்கள் மீது இரும்பு கரம் கொண்டு நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது மக்கள் கோரிக்கையா இருக்கு. என்னோட கோரிக்கை அதுதான். நீங்க வந்து இதை எவ்வளவுக்கு எவ்வளவு தீவிரமா எடுத்துக்கிட்டு யார் இதை செஞ்சாங்க அப்படிங்கிறது கட்சிக்காரனாவே இருந்தாலும் அவங்க மேல தீவிரமான நடவடிக்கை எடுத்தா மட்டும்தான் இதுல இருந்து நீங்க இந்த அவச்சொல் அவ அவப்பெயர்ல இருந்து நீங்க வந்து வெளியே வர முடியும். இல்லைன்னா இது வந்து சரித்திரத்துல ஒரு இதா வந்து உங்க பேர் வந்து எழுதப்படும், உங்க ஆட்சியில நடக்க நடந்த ஒரு விபத்து அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு யார் காரணம்னு இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல அப்படிங்குது. ஆனா இவ்வளவு சுறுசுறுப்பா செயல்பட்டு பத்து லட்சம் இழப்பீடு அறிவிக்கிறது வந்து எதுக்கு அப்படிங்கிறது தெரியல. கொஞ்சம் ஆறாமற பேசி முடிச்சுட்டு மொத்தமா சாவு எண்ணிக்கை விழுந்ததுக்கு அப்புறம் இழப்பீடு தொகையை அறிவிச்சு அதை கொடுக்கறது வந்து இதாகும். அவசர அவசரமாக கொண்டு இழப்பீடு கொடுக்கறதுக்கு தான் மக்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது. ஏன் பத்து லட்ச ரூபா கொடுத்து வாய் அடைக்கிறதுக்கா அல்லது இழப்பீடு வந்து உண்மையிலேயே அந்த குடும்பத்தை காப்பாத்துறதுக்கா அப்படிங்கிற கேள்வி வந்து மக்கள் மனசுல கண்டிப்பா எழும். ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு இழப்பீடு கொடுக்கும்போது எல்லா கட்சிக்காரங்களும் இழப்பீடு கொடுக்குறாங்க. எதிர்த்து பேச வேண்டிய அதிமுக வந்து ஒரே ஒரு வார்த்தை, தார்மீக பொறுப்பு எடுத்து ஸ்டாலின் அவங்க பதவி விலகணும் அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. ஸோ இது சட்டசபையில் என்ன மாதிரியான எதிரொலிப்பு செய்ய போகுது அப்படிங்கிறது வந்து சட்டசபை கூட்டத்தொடர் இப்போ ஆரம்பிச்சிருக்கு இல்லையா, அதில் வந்து தெரியும். ஸோ இவங்க என்ன மாதிரி ரியாக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது. ஸோ இவங்க வந்து என்ன மாதிரி ரியாக்ட் பண்ண போகிறாங்கன்றதை பொறுத்து தான் admk பேர் வந்து இதில் எப்படி போகும் அப்படிங்கிறது. ஆனால் ஒரே குட்டையில் ஊர்ன மட்டைங்க தான் எல்லாரும். அதனால இதில் வந்து அவ்வளோ சீரியஸாக பேசுவாங்களா அப்படிங்கிறது வந்து இது மாதிரி அப்படியே பேசினாலும் அரசியல் ஆதாயம் கருதி தான் அதில் பேசுவாங்க அப்படிங்கிறதும் நமக்கு தெரியுது. ஸோ இப்போதைக்கு இந்த விஷச்சாராய சாவு அப்படிங்கிறது வந்து ஒரு துரதிருஷ்டமான ஒரு விஷயம். ஆனால் போலீஸுக்கோ அரசுக்கோ தெரியாமல் இது நடந்திருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு தான் மக்கள் கருதுறாங்க. ஏன்னா கருணாபுரம் அப்படிங்கிறது அந்த கள்ளக்குறிச்சி போலீஸ் ஸ்டேஷனுக்கு பின்புறம் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதியில் சாராயம், கள்ளச்சாராயம் ரொம்ப நாளாக வித்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் அவங்களுக்கு தெரியும் வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் தெரிஞ்சும் அவங்க நடவடிக்கை எடுக்காம அதை ஃப்ரீயாக விட்டுருக்காங்க அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, மக்கள் உங்களுக்கே புரியும். ஸோ இப்போ வந்து அதி தீவிரமாக செயல்பட்டு இப்போ இவர் என்ன சொல்லியிருக்காரு டிஜி டிஜிபி அப்படின்னா, தமிழ்நாடு முழுவதும் கள்ளச்சாராய வேட்டை நடத்தப்படும் அப்படிங்கிறாரு. அதாவது காலம் கடந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்த பிறகுதான் இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுக்கப்படுமா? இதையே முன்னாடி செஞ்சிருந்தாக்கா இந்த சாவுகளை தடுத்திருக்கலாமே, அதை ஏன் செய்யல? ஸோ ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் தான் நடவடிக்கை எடுப்பேன், அதுவும் ஒரு பத்து நாளைக்கு சுறுசுறுப்பாக அதை மக்கள் மறக்கிற வரைக்கும் அந்த நடவடிக்கை இருக்கும், அப்புறமா மறந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் கடந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கான சூழ்நிலை தான் இந்த இந்த சிஸ்டம்ல இருக்கு. ஸோ அந்த மாதிரியான சிஸ்டம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, கள்ளச்சாராயத்தை முழுமையாக ஒழிக்கணும் அப்படிங்கிறது தான் மக்களோட வேணும். கள்ளச்சாராயத்தை மட்டும் இல்லை, சாராய கடை, மதுக்கடை, இந்த ஒயின் ஷாப்பு, டாஸ்மாக்கு இது எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிட்டு மக்களை வந்து குடிகாரர்களாக இருக்க, இந்த மது போதையில் இருக்கக்கூடிய மக்களை வந்து உழைக்கும் மக்களை மாற்றணும் அப்படிங்கிறது தான் என்னோட கோரிக்கை. ஸோ வடநாட்டுக்காரன் இங்கே வந்து வேலை செய்கிறான், கொடுத்த காசை வாங்கிக்கிறான், நீங்கள் ஆயிரம் ரூபா கேட்குற இடத்துல அவன் எழுநூறுவா எட்நூறுவாய்க்கு வேலை செய்ய வரான் அப்படிங்கிறான். அவனுக்கு வந்து அந்த எழுநூறுவா போதுமானதாக இருக்கும்போது ஏன் உங்களுக்கு உள்ளூரில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அது போதுமானதாக இல்லை, நீங்கள் ஏன் அந்த வேலைக்கு வரமாட்டேங்கிறீங்க? நீங்கள் வரமாட்டேன்னு சொன்னனால தான் அவனுக்கு வேலைக்கு அமர்த்துறோம். அதே எழுநூறுவாய்க்கு நீங்கள் வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த சாராயம், மது போன்ற போதை வஸ்துகள்லேருந்து நீங்கள் மீண்டு வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ குடும்பத்தை கவனிக்காம கள்ள சாராயம் குடிச்சு சாவுறவங்களுக்கு இழப்பீடு தொகை வழங்குறது வந்து எந்த விதத்துலையும் நியாயம் இல்லாத ஒரு செயல் அப்படிங்கிறது என்னோட கருத்து. இதை வந்து சரின்னு தோணுச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.